ஃபாஸ்ட் ஃபுட் கடை நடத்தியவர் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்ட பதிவு இது. உயிர் மேல ஆசை இருப்பவர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்பர் ஒன், ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் வைத்திருக்கும் நாங்கள் அன்று வாங்கிய சிக்கன் மட்டுமே உபயோகப்படுத்துவது இல்லை. இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன்பு வாங்கிய மிஞ்சிய சிக்கனை தான் அதிகமாக யூஸ் செய்கின்றோம். அதை வினிகரில் கழுவி யூஸ் பண்ணும்போது அது கெட்டுப்போன வாடையை கஸ்டமர் அறிவதும் இல்லை. இரண்டாவது, சிக்கன் ரைஸ் செய்யும் போது வெள்ளையாக உள்ள சிக்கனை சிவப்பாக மாற்ற ஆரஞ்சு பவுடரை யூஸ் பண்றோம். ஆனால் அது ஒரு தடை செய்யப்பட்ட பொருள். அந்த ஆரஞ்சு பவுடரை உங்கள் கையில் கொட்டி திருப்பி கீழே கொட்டிவிட்டு கை கழுவினால் கூட அந்த சிவப்பு சாயம் உங்கள் கையில் இரண்டு நாட்களுக்கு இருக்கும். அப்போ அது உங்கள் வயிற்றுக்குள் போனால் என்னவாகும் என நீங்களே நினைத்து பாருங்கள். மூன்றாவது, சோயா சாஸ். இதன் விலை அதிகமாக இருப்பதால் இதை நாங்கள் அப்படியே யூஸ் பண்ணுவது இல்லை. மாறாக தண்ணியோ அல்லது ஒரு வாரத்திற்கு முன்னர் யூஸ் பண்ணின எண்ணெயோ கலந்துதான் செய்கிறோம். நான்காவது, எந்த பாஸ்போர்ட் கடையிலும் சன்ஃப்ளவர் எண்ணெயை யூஸ் பண்ணுவதில்லை. பாமாயில் தான் யூஸ் பண்றோம். ஐந்தாவது, ரைஸ் கடாயில் யூஸ் பண்ணும்போது சோறு கடாயில் ஒட்டக்கூடாது என்பதற்காக அதிக அளவு பாமாயிலை அதிகமாக கொட்டுகின்றோம். ஆறாவது, இன்னொரு இன்னொன்று சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த ரைஸ் போட்டு கிடக்கும் கடாயை நாங்கள் ஒரு வாரத்துக்கு கழுவ மாட்டோம். காரணம், அதில் உள்ள இருக்கக்கூடிய எண்ணெய் பசை போகக்கூடாது என்பதற்காக. நாங்கள் கழுவி எண்ணெய் பசை போய்விட்டால் அடுத்த நாள் எங்களுக்கு அதிக கேஸ் வேஸ்ட் ஆகிவிடும். ஏழாவது, அஜினோமோட்டோ. இதை அதிகமாக யூஸ் பண்றோம். உங்களுக்கு கேடு உண்டாக்கும் பொருள். இதை தொட்டு உங்களுடைய நாக்கில் வைத்தால் அந்த இடம் மரத்துவிடும். மேலும் எதிர்காலத்தில் கிட்னி ஃபெயிலியரும் ஏற்படும். இது அதிகமாக வெஜிடேரியன் மற்றும் அசைவ உணவுகளில் சேர்க்கிறார்கள். சோதித்து பாருங்கள். எட்டாவது, வெள்ளை பெப்பர். இதில் வெண்மை நிறத்திற்காக கோலமாவு கலப்படம் செய்யப்படுகிறது. இதை தான் நாங்கள் உபயோகப்படுத்தினோம். ஒன்பதாவது, தக்காளி சாஸ். இதுவும் நீண்ட நாள் ஸ்டாக் வைத்த காலாவதியான சாஸ் விலை கம்மியாக கிடைப்பதால் அதை யூஸ் பண்றோம். இதுவும் கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தும். பத்தாவது, சில்லி சாஸ். அது கிட்ட போய் மோர்ந்து பார்த்தா முகம் சுளிக்கிற அளவுக்கு கெட்ட வாடை அடிக்கும். இதுவும் உங்களுடைய உங்கள் உடலில் கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தும். பதினொன்னாவது, மிக அதிகமான கெமிக்கல்கள் பாஸ்போர்ட் கடையில் தான் சேர்க்கப்படுகிறது. இது சில உயிருக்கு ஆபத்தையும் விளைவிக்கும். இதுதான் நாங்கள் பாஸ்போர்ட் செய்ய யூஸ் பண்ணும் பொருட்கள். ஐந்து நிமிஷத்துல எட்டு பிளேட் போடுவோம். ஒன்று ஐம்பது ரூபாய்னு வித்தா கூட நானூறு ரூபாய் சம்பாதிப்போம். அதை நானும் சாப்பிட்டு என்னுடைய உடலும் கெட்டு போய்விட்டது, மற்றவர்களின் உடலையும் கெடுத்து விடுகின்றேன் என நினைத்து என் மனசாட்சியும் உறுத்தியது. அதனால் அந்த பாஸ்போர்ட் கடையை முடித்து மூடிவிட்டு தற்போது எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்திற்காக வேலைக்கு சென்று வருகிறேன். தற்போது இந்த சம்பளம், இந்த பணம் தான் எனக்கு நிம்மதியை தருகிறது.
இந்த நிம்மதியாக இருப்பதற்காக அந்த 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 கடையவே நான் மூடிவிட்டேன் என சொல்லுகிறார் சமூக வலைத்தளங்களில் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை நடத்திய ஒரு நபர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கும் சரி, உங்களுடைய சார்ந்தவர்களுக்கும் சரி, உடல்நலம் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.